அப்பப்போ ஒரு மூலிகை செடி போடுறேன். இன்றைக்கி ஒரு மூலிகை செடி காமிக்கிறேன் உங்களுக்கு வாங்க. அது எது எதுக்கு பயனுள்ளதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வேலைக்கு வந்திருந்தேங்க எங்கள் ஊருக்கு. அங்கே வந்து யதார்த்தமாக பார்த்தேன் இந்த செடியை. சரி, அது இப்போ ஒரு பயன், என்ன பயன்னு நான் பார்த்தேன். என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், நாயுருவி. இந்த செடி என்ன பயன்னா, கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து இது வந்து இது அந்த இலையை, இந்த இலை இருக்குல்ல, இந்த இலையை வந்து நல்லா சுடுதண்ணில் வேக வச்சு அந்த சாறை குடிச்சிட்டு வரணுமா. குடிச்சிட்டு இருந்தால் ஓரளவுக்கு நார்மல் ஆயிருமா. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் இதை சாப்பிட்டு குடிச்சிட்டு வரணுமா. அந்த கஷாயம் மாதிரி வெறும் வயிற்றுல இந்த இலையை எடுத்து நல்லா ஒரு 10-20 இலையை எடுத்து சுடுதண்ணில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த சாறை கஷாயம் மாதிரி குடிக்கணுமா. வெறும் வயிற்றுல குடித்தா 48 நாள் இல்லைனா 50 நாள் சரியாயிருமா. அந்த கிட்னி பிரச்சனை நார்மலாக நம்ம யூரின் போகுமா. ரெண்டாவது பலன் என்னென்னா, நம்ம நாய் உருவின்னு எதுக்கு சொல்கிறோம்னா, நாய் கடித்தா இந்த இலையை எடுத்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி செஞ்சு அந்த இடத்துல தடவணுமா. தடவுனா அந்த நாயோட அந்த நாய்க்கு நாய் கடித்தா அதில் ஒரு விஷத்தன்மை ஒரு ஒன்று இருக்குது. அது வந்து பரவாமல் இது தடுக்குமா. நாய் கடித்தா நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படாதான். அவ்வளோ தொலைக்கு பலன் இருக்கும் அது. ஊசி. அடுத்து என்னதுன்னா, இதில் அடுத்து என்ன பலன் வந்து, இந்த இலையை எடுத்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நம்ம மேலே யாருக்கும் இந்த சொறி படைனா வரும், அந்த தேமல் மாதிரி நம்ம உடம்புகளில் ஏற்படும். அந்த தேமல்களுக்கு இதை அரைச்சி பேஸ்ட் மாதிரி நான் அதை தடவிட்டு வரணுமா. தடவுனா அதுவும் குணமாக்குமா அந்த நாயுருவியில். இது பல நோய்களை வந்து கட்டுப்படுத்துமா இந்த நாயுருவியில். இது தெரியாமல் போச்சு எங்களுக்கு இத்தனை நாளாக. தெரிஞ்சிருந்தா யாருக்காவது சொல்லி ஏதாவது பயனாக இருக்கும். நீங்கள் தெரிஞ்சிருந்த
இது வந்து பக்கத்தில் உள்ளவர்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்துங்க. பக்கத்தில் வந்து எப்படி கிராமங்களில் வந்து இது இந்த செடி கண்டிப்பாக இருக்கும் நாயுருவியில். இது வந்து பக்கத்தில் உள்ள இந்த இதோட அந்த மருத்துவ குணத்தை வந்து பக்கத்தில் தெரியப்படுத்தி இப்படி இப்படி இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க, இப்படி தெரியப்படுத்துங்க. ஏன் மூலியமாக தெரியப்படுத்தின மாதிரி ஆகும்ல.
விதையை வந்து நல்லா இந்த இருக்கு பாருங்க, இந்த நம்ம மேலே ஒட்டும், நம்ம ட்ரெஸ்ஸு மேலே இது ஒட்டும். அந்த விதையை எடுத்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி பாலோடு சேர்த்து குடித்தா நம்ம வயிற்று வலி பிரச்சனை ரெகுலராக சிலவங்களுக்கு சில நேரம் வலிச்சுக்கிட்டே இருக்கும். இதை பெண்களுக்கு அதிகமாக வலிக்கும். அப்போ அந்த டயத்தில் இந்த நாயுருவிகளை எடுத்து அந்த விதையை எடுத்து அதை காய வச்சு பாலில் காய்ச்சி குடிக்கணுமா. அப்போ காலில் காய்ச்சி குடித்தா அது வயிற்று வலி அதிகமாக இருக்காதான். வயிற்று வலி மெயினாக உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன், இதையும் தெரியப்படுத்துங்க.
அடுத்து என்ன பலன்னா வந்து இது வந்து இந்த நம்மளுக்கு தேள், பாம்பு, பூனை இப்படி விசேஷ பூச்சிகள் வந்து கடிச்சுன்னா இதை வந்து இந்த இலையை எடுத்து நல்லா பொடி நல்லா அரைச்சி விழுது மாதிரி அரைச்சி அதை வந்து அந்த அடித்த இடத்துல தடவுனா அந்த நாய் அந்த வலி வந்து சரியாயிருமா. முதலுதவி மாதிரி இது அதுக்கும் பயன்படுது. நீங்கள் அப்போ பயப்பட தேவையே இல்லை. இந்த பாம்பு, பூனை, தேள் இது என்ன கடிச்சுன்னா இப்படி பண்ணலாம். இது வந்து ஒரு முதலுதவி மாதிரி, நம்மளுக்கு பயப்பட தேவையில்ல. பயப்படாமல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் இதை தடவிட்டு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா இது வந்து பொடி, இதை இந்த இலையை வந்து ஒரு 50, ஒரு 10-20 இலையை எடுத்து கஷாயம் மாதிரி காய்ச்சி அந்த சாறை குடிச்சிங்கன்னா இந்த சளி இருமலுக்கு வந்து இது சரி பண்ணுமா. பாருங்கள் எவ்வளோ துளைக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் பாருங்கள். இதை பாருங்கள், இந்த செடியை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் ஊர்களில் இருந்தால் அது செய்ய சொல்லிக் கொடுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள் இப்படி இப்படி பண்ணுங்கன்னு. இதே மாதிரி வந்து நம்ம இந்த பாருங்கள் இந்த இலை தான். இதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.